அனைவருக்கும் அடியேனின் பணிவான வணக்கங்கள். திரு பாண்டிச்சேரி ரவிக்குமார் ஐயா அவர்கள் ஒரு கேள்வி கேட்டிருக்காரு. பிறப்பால் மிகுந்த ஏழையாக பிறந்து பின்பு படிப்படியாக முன்னேறி மிகப்பெரிய செல்வந்தராக உருவெடுக்கும் நபரின் பாவ கொடுப்பினை எவ்வாறு இருக்கும், கிரகங்களின் கொடுப்பினை எவ்வாறு தாக்கத்தினை ஏற்படுத்தும், விளக்கவும் அப்படின்னு கேட்டிருக்காரு. ஐயா அவர் ரொம்ப அற்புதமான ஒரு கேள்வி கேட்டிருக்கார். பொதுவாகவே ஒருத்தர் வந்து பிறப்பால் ரொம்ப ஏழை இருந்து சின்ன வயசில் ரொம்ப கஷ்டப்படுறாருனாவே அவர் பிறக்கும் போது அவருக்கு 8-12 கூடிய தசாபுத்திகள் வந்திருக்கணும் பொதுவாகவே. ஏன்னா பிறக்கும் போது 8-12 வந்துட்டு ஒரு மிடில் ஏஜில், அதாவது ஒரு 25 வயசு 20 வயசுக்கு மேலே வரக்கூடிய தசாபுத்தியில் 10வது பாவம்னு ஒன்று காமிச்சிட்டாவே கொஞ்சம் நல்லா வந்துடுவார். அதில் 4-10 அப்படின்னு காமிச்சா என்ன ஆகுனா கொஞ்சம் அந்த கன்ஸ்ட்ரக்ஷன் இந்த மாதிரி லைனில் ஒரு கட்டுமானங்கள் இந்த மாதிரி நிறைய பேர் வேலை வாங்கக்கூடிய துறைகளில் போயிடுவார். பிறப்பால் மிகுந்த ஏழையாக பிறந்து அப்படின்னு சொல்லும்போது நம்ம பிறக்கிற குழந்தையாக பிறக்கிற நேரத்தில் நடக்கிற தசாபுத்தியில் நமக்கு 8-12 வந்தாவே குழந்தையில பிறக்கிற நேரத்தில் வரக்கூடிய ஒரு முதல் தசையிலேயே இல்லை ரெண்டாவது தசையிலேயே 8 சின்ன சின்ன தசையாக இருந்தால் சூரியன் சந்திரன் இந்த மாதிரி தசையாக இருந்தால் ரெண்டாவது தசைன்னு எடுத்துக்கலாம். ராகு அதே மாதிரி குரு சனி இதெல்லாம் முதல் தசையிலேயே ஆரம்பிக்கும் போதே பிறக்குதுன்னு வச்சுக்கோங்க. அந்த தசையில் 8-12 அப்படின்னு தொடர்பு கொண்டிருந்தா அவங்களுக்கு ஆரம்பத்திலே நிறைய பிரச்சனைகள், ஒரு குழந்தை அப்படிங்கிற நிலையிலிருந்து அதை எதிர்மறையாக நிறைய பிரச்சனைகளோடு அவங்க வாழக்கூடிய ஒரு அமைப்பில் வந்துடலாம். அதனால் அந்த மாதிரி அமைப்பு வந்து இடையில வந்து அவங்க டெவலப் ஆகலாம். இடையில வந்து 2, 4, 6, 10 கூடிய தசாபுத்திகள் வந்தால் ஒன்று. இது கொடுப்பனை அப்படின்னு பார்க்கும்போது என்னென்னா, பொதுவாகவே ஒருத்தர் இந்த மாதிரி நபர்கள் வந்து சுயமாக முன்னேறணும்னா லக்ன கொடுப்பனைங்கிறது அவங்களுக்கு நல்லா இருக்கணும். லக்ன கொடுப்பனை நல்லா இருந்தால் தான், லக்ன கொடுப்பனை எப்படி நல்லா இருக்குன்னா, பொதுவாகவே ஒருத்தர் கஷ்டப்பட்டு வராரு அப்படின்ற அமைப்புகள் எல்லாமே அந்த ஜாதகத்தில் வந்து லக்ன சப்ளாடு வந்து 5-9 தொடர்பு கொள்ளவே கூடாது. ஏன்னா லக்ன சப்ளாடு 5-9 தொடர்பு கொண்டாவே அவருடைய லக்னத்துக்கு கடவுளுடைய அனுகிரகம் கிடைச்சிது. ஓகேங்களா? பொதுவாகவே கடவுளுடைய அனுகிரகம் யார் யாருக்கெல்லாம் கிடைக்குதோ அவங்க வந்து லைஃப்பில் வந்து சந்தோஷமாக தான் இருப்பாங்க. ரொம்ப சந்தோஷமாக என்ஜாய்மெண்ட்டாக லக்ன சப்ளாடு 5-9ன்னு வரும்போது இருப்பாங்க. இந்த 5-9 கடவுளுடைய அனுகிரகம் கிடைச்சிட்டால சுய முயற்சி அவங்களுக்கு இருக்காது. பொதுவாகவே நிறைய நபர்களுக்கு போராட்ட குணம் இருக்கிறவங்க தான் ஒரு லைஃப்பில் வந்து முன்னேற முடியும். எடுத்த உடனே எல்லாம் கிடைச்சிச்சுன்னா அவங்களுக்கு எதுவும் கிடைக்காது.
இந்த மாதிரி அமைப்பு தான் என்னென்னா லக்ன சப்ளாடு 5 9 தொடர்பு கொண்டா தெய்வ அனுகிரகம் அதிகமாக இருக்கிறதால அவங்களுக்கு அதே தசா புத்தியும் வரும்போது நல்லா செல்ல பிள்ளையா ரொம்ப சந்தோஷமான வாழ்க்கையில் அப்படி வரும்போது அவங்களுக்கு லைஃப்பில் முன்னேறணும்னு ஒரு கமிட்மெண்ட் இருக்காது. அப்பாவுக்கு சொத்து இருக்குது, அப்பாவே என்ன பண்ணுவாரு, சரி பையனை வந்து ரொம்ப கஷ்டம்லாம் படுத்த வேண்டாம், சும்மா படித்தா போதும், இதெல்லாம் பண்ண வேணாம் அதெல்லாம் பண்ண வேணாம், நம்மகிட்ட ப்ராப்பர்ட்டி இருக்குது, வாடகை வருமானம் வருதுன்னு அப்படி விட்டுருவாங்க. அதனால் லக்னத்தில் 5 9 நிச்சயமாக முன்னேறும், அதாவது சுயமாக முன்னேறவங்க லக்னத்தில் 5 9 இருக்கவே கூடாது. இருந்தால் என்ன ஆகும்னா அவங்களுக்கு சுய முயற்சி வந்து அகம் புறம் சார்ந்து இருக்காது. மெயினாக லக்ன சப்ளாடு யார் யாருக்கெல்லாம் 6 10ன்னு எந்த வகையிலையாவது இந்த முன்னேற்றம் அடைஞ்சவங்களுக்கு லக்ன சப்ளாடு வந்து 6 10ன்னு தொடர்பு கொள்ளணும். அது மட்டும் இல்லாமல் 4வது பாவம் 6 10ன்னு தொடர்பு கொள்ளணும். 4வது பாவம் 6 10 2 4 6 10. ஏன் நான் நாலாவது பாவத்தை சொல்கிறேன்னா, அதாவது இயற்கையாக ஒருத்தருக்கு எல்லா விஷயங்களும் அந்தந்த வயசில் கரெக்டாக வரணும் அப்படின்னா இந்த 5 9வது பாவங்கள், 5 9வது பாவத்தை இயற்கைன்னு சொல்கிறோம், அல்லது தானாக கிடைக்கிறதுன்னு சொல்லுவோம், அதிர்ஷ்டம் அப்படின்னு சொல்கிறது. 4ங்கிறது 5க்கு 12வது பாவமாகவும் 9க்கு 8வது பாவமாக இருக்கிறதால இயற்கையை எதிர்த்து போராடக்கூடிய நபர்கள் அப்படின்னு சொல்லுவாங்க. இயற்கையை எதிர்த்து யார் யாரெல்லாம் போராடுறாங்களோ அது 4வது பாவம். இந்த 4வது பாவம் யார் யாருக்கெல்லாம், அதாவது 4வது பாவத்தை ஒரு சகிப்புத்தன்மைன்னு சொல்லுவோம். அந்த 4வது பாவத்தை போராட்ட குணம் அப்படின்னு சொல்கிறத விட ஒரு சகிப்புத்தன்மை, எல்லாத்தையும் ஏற்றுக்கொள்ளுதல், அதாவது ஒரு கொள்கை பிடிப்பு, சரியான வார்த்தை தான் கொள்கை பிடிப்புன்னு சொல்கிறத 4வது பாவம்னு சொல்லுவோம். இந்த 4வது பாவங்கிறது ஒரு வலுத்திருந்தனா 2 4 6 10 இந்த மாதிரி தொடர்பு இருந்தால் ஒரு கொள்கை பிடிப்போடு அவங்க லைஃப்பில் போயிட்டு இருப்பாங்க. இது இல்லைன்னா நிறைய பிளானெட்டு ஜாதகத்தில் 4வது வீட்டை தொடர்பு கொண்டாவோ அதுவும் எடுத்துக்கலாம். 4 10 தொடர்பு கொண்டு வந்தாவோ இது எடுத்துக்கலாம். அது மட்டும் இல்லாமல் மெயினாக இப்போ ஒருத்தர் பெரிய ஆளுன்னு எப்படி நம்ம டிசைட் பண்ணுறோம், ஒருத்தர் வந்து சமூகத்தில் வந்து பெரிய செல்வந்தராக இருக்கார், பெரிய ஆள் அப்படின்னு நம்ம எதை எப்படி வச்சு நம்ம சொல்லுவோம்னா அவர் செய்கிற துறையில் முன்னேறத்தை பொறுத்து தான். அப்போது ஒருத்தர் என்ன துறையில் இருக்கிறாரோ அந்த துறைக்கு உண்டான பாவம் அந்த ஜாதகத்தில் 10வது வீட்டை தொடர்பு கொள்ள வேண்டும். ஃபஸ்ட்டு குவாலிட்டிங்கிறது 10வது வீட்டை. ஒருத்தர் என்ன துறையில் இருக்காரோ அந்த துறைக்கு உண்டான பாவம் 10வது வீட்டை தொடர்பு கொள்ளணும் ஒன்று. இப்போ உதாரணத்துக்கு ஒரு எழுத்தாளர் அப்படின்னா 3வது பாவம் 10வது வீட்டை தொடர்பு கொண்டா நல்ல பெரிய எழுத்தாளராக இருப்பார். எழுத்தாளராக ஆரம்பித்து அப்புறம் பத்திரிகை நடத்தி அப்புறம் பெரிய கார்பரேட் லெவலில் ஒரு பத்திரிகை கொண்டு போயிடுவார். அப்போ 3வது பாவம் அதாவது எழுத்தாளர் அப்படிங்கிறதால ஒன்று, அதே நபருக்கு அவர் என்ன துறையில் இருக்கிறாரோ அந்த துறையை கெடுக்கிற மாதிரி இல்லாமல் லக்ன பாவங்கிறது அந்த துறைக்கு சாதகமான பாவத்தை தொடர்பு கொண்டா அது லக்ன பாவம் 6 10 தொடர்பு கொள்ளாமல் இருந்தாலும் பரவாயில்ல. ஆனால் என்ன ஒன்றுனா லைஃப்பில் முன்னேறணும்னு ஒருத்தர் வந்தாவே லக்னத்தோடைய ஆரம்ப முனை அப்படிங்கிறது அது நின்ற நட்சத்திரம் உபநட்சத்திரம் வழியாக எந்த விதத்திலாவது 6ஐயோ 10ஐயோ தொடர்பு கொள்ளணும். உதாரணத்துக்கு லக்ன உபநட்சத்திரம் குருன்னு வச்சுக்கோங்க, அது நின்ற ஸ்டார் வந்து புதன், சப்பு வந்து சுக்கிரன்னு வச்சுக்கங்களேன், அது 1 3 5ன்னு தொடர்பு கொள்ளும்.
ஆனால் அதே பிளானட் இந்த புதன் லக்ன சப்லாடு குரு, அது நின்ற ஸ்டார் வந்து புதன், சப்பு வந்து சுக்கிரன் அப்படின்னு போது புதனும் சுக்கிரனும் ஏதோ ஒரு வகையில் 2, 6, 10க்கு ஸ்டார் லாடாக வந்தால் கூட போதுமானது. அதுதான் இங்கே 2, 6, 10க்கு ஸ்டார் லாடாவோ அல்லது சப் சப் லாடாக வந்தால் கூட, அது சப்லாடில் வந்து 3, 7 3, 7, 11 ஏதோ வந்து கூட ஸ்டார் லாடில் 2, 6, 10 இது மாதிரி வந்தாலும் கூட ஒருத்தரால் அந்த ஒரு அந்த என்ன சொல்கிறது 10வது பாவங்க அந்த 6, 10ங்கிறது ஒரு வில் பவரை கொடுக்கக்கூடிய ஒரு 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 தைரியத்தை கொடுக்கக்கூடியது. அந்த Lagna_Bavam எந்த விதத்திலேயாவது 6ஐயும் 10ஐயும் தொடர்பு கொள்ளாத நபர்கள் வந்து பெரிய அளவுக்கு அவங்களுக்கு ஒரு இது இருக்காது, அதாவது ஒரு போல்டுனஸ் இருக்காது. குறிப்பாக வந்து புறம் சார்ந்த நீங்கள் செல்வந்தர் அப்படின்னு சொல்லிட்டுதால, நீங்கள் செல்வந்தர் அப்படின்றதுனாவே அங்கே பணம் தான் முக்கியமான இதுனா அந்த பணத்தை சேர்க்க வேண்டிய ஈடுபாடுங்கிறது அந்த லக்னத்தோடு இருக்கணும். ரெண்டாவது நாலாவது வீட்டை நான் ஏன் சொன்னேன்னா, நாலாவது வீடு வந்து கொள்கை பிடிப்பு மட்டுமன்றி செல்வந்தர் அப்படிங்கிறவருக்கு அவருக்கு ப்ராப்பர்ட்டி நிறைந்ததான் நம்ம செல்வந்தர்னு சொல்லுவோம். அந்த ப்ராப்பர்ட்டியை நல்லா வளர்த்துக்கிட்டே செல்லணும்னா நாலாவது பாவம் நல்லா இருக்கணும். அது மட்டும் இல்லாமல் அவர் ஜாதகத்தில் 10வது பாவத்துடைய சப்லாடு யாரோ அவர் நிறைய பிளானட்டுக்கு நட்சத்திரமாகவோ உபநட்சத்திரமாகவோ வந்துடணும். 10வது வீட்டு சப்லாடு உங்களுக்கு புதன் அப்படின்னா புதனுடைய ஸ்டார்லேயோ புதனுடைய சப்லேயோ ஒரு 4-5 கிரகம் இருந்து அதனுடைய தசாபுத்திகள் நடக்கிற மாதிரி இருக்கணும். இந்த மாதிரிலாம் இருந்தால் அவர் வந்து நல்லா இருப்பார். இது கிரகங்கள்னு பார்க்கும்போது இங்கே வந்து பெரிய எல்லா கிரகமும் இருக்குது. அதில் வந்து எல்லா கிரகமும் வந்து உங்களுக்கு செல்வந்தர் ஆகக்கூடிய யோகம் இருக்குது. பொதுவாக செல்வம் அப்படின்னு அந்த கேஷ் அப்படின்னு நல்லா இருக்கணும் அப்படின்னா குருவும் சுக்கிரனும் ஒரு ஜாதகத்தில் குரு சுக்கிரன் இது ரெண்டு கிரகமும் வந்து ரெண்டுமே நல்லா இருந்தால் சிறப்பு. இந்த குருவும் சுக்கிரனும் 2, 4, 6 ஏன்னா பணத்துக்கு அதிபதி தான் இந்த குருவும் சுக்கிரனும் தான் பணத்துக்கு அதிபதி. குருங்கிறது ஒயிட் மணி, சுக்கிரன் வந்து பிளாக் மணி நான் புத்தகத்துலையும் எழுதியிருப்பேன், வகுப்புலையும் சொல்லியிருப்பேன். குருங்கிறது மற்றவங்க பணம் அப்படின்ற மாதிரி எடுத்துக்கலாமா, பொது பணம், கம்பெனி பணம், நிறுவனத்தோட பணம் அப்படிங்கிற மாதிரி. சுக்கிரங்கிறது தன்னுடைய சொந்த பணம் அப்படிங்கிற மாதிரி. இது ரெண்டுமே ஒருத்தருக்கு நல்லா இருந்தால் சிறப்பாக இருப்பாங்க. காலபுருஷ தத்துவத்தினுடைய அடிப்படை பிரகாரம் பொதுவாக வந்து இந்த காற்று ராசியில், அதாவது மிதுனமோ அல்லது துலாத்திலேயோ அல்லது கும்பத்திலேயோ பிறந்தால் கொஞ்சம் வேகமான வளர்ச்சி இருக்குங்கிறது ஒரு பொதுவான கான்செப்ட். ஏன்னா காற்றுங்கிறது கொஞ்சம் வேகமாக போகிறதால. ரெண்டாவது 8, 12ங்கிறது வந்தாலும் அது அப்படியே அது அனுபவமாக எடுத்துக்கிட்டு அப்படியே போயிடும். ஏன்னா அது காலபுருஷ தத்துவத்துக்கு 3, 7, 11 அப்படிங்கிறதால அதை லக்னமாக கொண்டு தான் கொஞ்சம் கொஞ்சம் ஸ்பீடாக, அதாவது பிரச்சனைகள்லாம் ரொம்ப தூசு மாதிரி தட்டி விட்டுட்டு போயிட்டே இருக்கக்கூடிய நபராகவும் இருப்பாங்க ஜென்ரலாக அந்த பணக்காரருக்கு உண்டான ஒரு யோகத்தில். அதில் மெயினாக வந்து லக்ன கொடுப்பனை, 10ஆம் பாவ கொடுப்பனை, நிறைய பிளானட் 10, அவர் என்ன துறையில் இருக்கிறாரோ அந்த துறைக்கு உண்டான பாவம் நல்லா இருக்குது. அடிப்படையில் பார்க்கும்போது second house, fourth house, sixth house, 10th house இதனுடைய வீரியம், இதை வச்சு தான் நம்ம வந்து எடுக்க முடியும்.
நார்மலாக வந்து உங்களுக்கு 1, 5, 9 இந்த மாதிரி பாவங்கள்லாம் இருந்தால் அவங்க புறம் சார்ந்த துறையில் ஒன்றா அவங்க இருக்கிற விஷயத்தை நல்லா இருப்பாங்க. உதாரணத்துக்கு கலைத்துறையில் இருக்கிறவங்களுக்கு 5வது பாவம், நிறைய பாவம் ஒற்றைப்படை பாவத்தில் இருந்தாவே போதுமானது. ஆனால் 5வது பாவம் நல்லா இருக்கணும், சுக்கிரன் நல்லா இருக்கணும், அந்த மாதிரி எடுத்துக்கலாம்.